இங்க கொடுத்திருக்கக்கூடிய தொடர்களை பாருங்க. இது நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய சொற்கள் தான். அதாவது உயர்திணை சொற்களை பயன்படுத்தக்கூடிய இடங்கள்ல நமக்கே தெரியாம நிறைய அஃறிணை சொற்களையும் நம்ம கலந்து பயன்படுத்திடுறோம். இது பேசும்போது அப்படிங்கும் போது பெரிதா தெரியாது. ஆனா எழுதும் போதும் நம்ம இதே தவறுகளை செஞ்சோம் அப்படின்னா அது கண்டிப்பா நம்ம சரி செஞ்சுக்க வேண்டியது இருக்கு. இப்போ இங்க இருக்கிற தொடர்களை எப்படி சரி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அந்த வீட்டில் வசிப்பது கண்ணன். வீட்டில் வசிப்பது உயர்திணை. ஆனா நம்ம பக்கத்துல அஃறிணைக்கு பயன்படுத்தக்கூடிய சொற்களை பயன்படுத்தியிருக்கோம். அது, அவை, இது, இவை, இந்த சொற்கள் எல்லாம் நம்ம அஃறிணைக்கு தான் பயன்படுத்தணும், உயர்திணைக்கு பயன்படுத்தக்கூடாது. இப்ப இந்த 8 தொடர்களையுமே பாருங்க. வசிப்பது, வாசிப்பது, வருவது, இந்த சொற்கள் எல்லாமே அஃறிணைக்கு பயன்படுத்தணும். ஆனா அதை நம்ம உயர்திணைக்கு பயன்படுத்துறோம். அப்ப இங்க எப்படி வரும்னு பாருங்க. அந்த வீட்டில் வசிப்பவர் கண்ணன். செய்திகள் வாசிப்பது பாலமுருகன். இங்க உயர்திணைக்கு அஃறிணை பயன்படுத்திருக்கோம். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா செய்திகள் வாசிப்பவர் பாலமுருகன். அடுத்து பாருங்க, அங்கே வருவது யார் என்று பார். யார் அப்படின்னாலே அது உயர்திணையை தான் குறிக்குது. அப்ப வருவது அப்படின்னு நம்ம பயன்படுத்தக்கூடாது. அங்கே வருபவர் யார் என்று பார் அப்படிங்கிறத தான் நம்ம இங்கே எழுதணும். அடுத்து பாருங்க, எனது மகன் முதல் மதிப்பெண் பெற்றான். எனது இந்த இடத்துலயும் அது வருது இல்லையா? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அது என்ற சொல்ல நம்ம அஃறிணையில தான் பயன்படுத்தணும். ஆனா மகன் என்பது உயர்திணையில வருது. அப்ப இங்க எனது என்ற சொல் பயன்படுத்தக்கூடாது. என் மகன் முதல் மதிப்பெண் பெற்றான் அப்படிங்கிறது தான் சரியான தொடர். போட்டியில் வென்றது யார்? வென்றது என்பது அஃறிணையை குறிக்கும், யார் என்பது உயர்திணையை குறிக்கும். அப்ப இங்க மாறுபட்டு இருக்கு இல்லையா? யார் என்பது உயர்திணை, அதற்கு தொடர்பான சொல் தான் இங்க வரணும். அப்ப போட்டியில் வென்றவர் யார் என்பதுதான் சரியான தொடர். அடுத்து பாருங்க, இந்த பாட்டை பாடியது மாலா. மாலா என்பது உயர்திணை, பாடியது என்பது அஃறிணை. அப்ப இங்க பாடியவள் மாலா என்பதுதான் சரியான தொடர். அடுத்து பாருங்க, வேகமாக ஓடியது மாறனா முருகனா. இங்க ரெண்டுமே உயர்திணை கொடுத்திருக்காங்க. அஃறிணையில சொல்ல வேண்டிய சொல்ல எடுத்து இங்க சொல்லியிருக்காங்க. அப்ப ஓடியது அப்படிங்கிறது வரக்கூடாது. வேகமாக ஓடியவன் மாறனா முருகனா அப்படிங்கிறது தான் சரியான தொடர். கடைசியா பாருங்க, இதற்கு முன்பு பேசியது நீங்களா? இதற்கு முன்பு பேசியவர் நீங்களா? எப்பவுமே உயர்திணை சொற்கள் பயன்படுத்தும் போது அதுக்கு பக்கத்துல அஃறிணை சொற்கள் வரக்கூடாது. உயர்திணைக்கு தொடர்பான சொல் தான் வரணும்.